ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 36 மணி நேரத்தில் நம்முடைய முப்படைகளும் ஒருங்கிணைந்து நிச்சயமாக பாகிஸ்தான் உள்ள ஒரு சில இலக்குகளை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரிகின்றது. இன்றைக்கி வந்து பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்டர், அதாவது தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்த தகவலின்படி India எந்த நேரத்திலும் பாகிஸ்தானை வந்து தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த 24 to 36 மணி நேரத்திற்குள் India பாகிஸ்தானை தாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதற்கடுத்து பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, khawaja Asif, இது மாதிரி India தாக்குகின்ற ஒரு தருணத்தில் நாங்கள் அதை முறியடிப்பதற்கு தயார், நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரும் பேசியிருக்கார். இந்த சமயத்தில் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில் இருக்கார். நம்முடைய prime minister cabinet committee on security அதை வந்து கூட்டி அதில் ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்கார். அதற்கு முன்னால் நம்முடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், முப்படை தளபதிகள் மற்றும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங், அடுத்து நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர், இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை நடத்தி அதிலும் ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிளியராக சொல்லிட்டார் முப்படைகளுக்கும், இந்த பாகிஸ்தானுடைய ஆதரவால் தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் தொடுத்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய அனைவருக்கும் தெரியும். எனவே எந்த நேரத்தில் எப்படி எந்த வகையில் எந்தெந்த இலக்குகளை தாக்கலாம் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முழு சுதந்திரம் நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் ஆஃப் India சொல்லிட்டார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டாரு நம்முடைய பிரைம் மினிஸ்டர். அதனால நிச்சயமாக அடுத்த 36 மணி நேரத்தில் தாக்குதல் நடைபெறலாம். இதற்கிடையில் என்ன அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தான்லையும் அவங்க வந்து அவங்களுடைய ஃபோர்ஸஸ், அதாவது மிலிட்ரி ஃபோர்ஸஸ், இராணுவத்தை வந்து மொபிலைஸ் பண்ணுவாங்க. மொபிலைஸ் பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த வீரர்கள் எல்லாத்தையுமே வந்து லீவில் இருந்தாலும் உடனே டியூட்டிக்கு வர சொல்லி அந்தந்த பகுதியில் வந்து டிப்ளாய் பண்ணி ரெடியாக இருக்கிறது தான் அந்த மொபிலைசேஷன் அப்படின்னு சொல்கிறது. அவங்களும் ஆயத்தமாக இருக்காங்க. நம்முடைய நாடும் பாகிஸ்தான் இரண்டுமே வந்து நியூக்ளியர் பவர். நம்மகிட்ட வந்து 150 நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்கிறதாகவும் அவங்ககிட்டையும் அதே அளவிற்கு இருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கன்வென்ஷனல் வார், நம்ம வந்து இங்கிருந்து அவங்க மேலே வான்வழி தாக்குதலை தொடரோம், அவங்க உடனே நம்ம மேலே வந்து வான்வழி தாக்குதலை தொடரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகின்ற பொழுது இது ஒரு முழு சண்டையாக உருவாகுவதற்கான சூழ்நிலையும் ஏற்படலாம். அப்படி ஒரு தருணத்தில் இந்த அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வினா. நம்முடைய நியூக்ளியர் டாக்ட்ரின் என்னென்னா, நம்ம எந்த நாட்டின் மீதும் will not use our nuclear weapon first அப்படிங்கிறது. அதாவது நம்ம இந்த மாதிரி போர் சமயத்தில் அந்த அணு ஆயுதங்களை நாங்கள் முதலில் பயன்படுத்த மாட்டோம், no first use of nuclear weapons அப்படிங்கிறது தான் நம்முடைய நியூக்ளியர் டாக்ட்ரின். பாகிஸ்தானுக்கு அந்த மாதிரி ஒரு டாக்ட்ரினே கிடையாது. இந்த அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவது என்பது மிகவும் ஆபத்தானது. அது பாகிஸ்தானில் வந்து பயன்படுத்தினாலும் நம்முடைய நாட்டிற்குள் அந்த அணு ஆயுதத்தினுடைய ரேடியேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதிர்வீச்சுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை என்று தான் தெரிகிறது. அது எப்பொழுதுமே வந்து ஒரு இறுதி கட்டமான ஒரு நடவடிக்கை, ஒரு லாஸ்ட் ரெசார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்திய பிறகு அதற்கு பிறகுதான் இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்துவார்கள். எடுத்துடனே அணு ஆயுதத்தை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகப்பெரிய ஒரு விளைவுகளையும் விபரீதங்களையும் ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்பாவி பொதுமக்கள் பெஹல்காமில் வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி கொல்லப்பட்டது தெரியும். இது சம்பந்தமாக நம்ம நடவடிக்கைகள் வந்து நிறைய எடுத்துட்டு வர்றோம். எல்ஓசின்னு சொல்லுவாங்க, line of control. Line of control அப்படிங்கிறது இந்த பவுண்டரி, பார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஃபயர் பாகிஸ்தானுக்கும் நமக்கு இடையே கிட்டத்தட்ட இந்த ஒரு 7 நாட்களாக கடுமையான தாக்குதல், எதிர்த்தாக்குதல் படி நடைபெற்று வருகின்றது. இந்த சமயத்தில் ஒரு முழு யுத்தமாக, முழு போராக, சண்டையாக மாறுமா அப்படிங்கிறது இன்னும் 36 மணி நேரத்தில் தெரிந்துவிடும். நிச்சயமாக நம்ம தாக்க போகிறோம், அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. நான் ஏற்கனவே ஆபரேஷன் ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. இந்த பயங்கரவாதிகளை உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை பிடித்து அவர்களை அழிப்பது எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இதனால என்ன தெரியுது அப்படின்னா, இந்த அறிகுறி எல்லாத்தையுமே பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பாகிஸ்தானிற்கு ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்படும். இதற்கு முன்னாலேயே வந்து இந்த இண்டஸ் நதியினுடைய நீரை பங்கிடுவதில் வந்து 1960 ஒரு உடன்படிக்கை இருந்தது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த உடன்படிக்கையின்படி பாகிஸ்தானிற்கு இந்த நீரானது ஒதுக்கப்படும், அது இப்பொழுது தரப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். இதனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் இந்த அறிவிப்பு, இந்த நதி நீரை எங்களுக்கு தராமல் இருப்பதே ஒரு ஆக்ட் ஆஃப் வார், இது வந்து ஒரு போரிற்கு சமம் அப்படிங்கிறதையும் பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. எனவே எல்லா விஷயங்களையும் பார்க்குறப்பவே நிச்சயமாக ஒரு அந்த போர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான். இந்த போர் மேகங்கள் எப்பொழுது குண்டுமழையாக பெய்யும் என்பது விரைவில் தெரிந்துவிடும். ஆனால் இறுதியில் நாம் அனைவரும் விரும்புவது பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை நிறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் 2008 மும்பை தாக்குதல் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த தாக்குதலை தொடுத்தவர்களும் இந்த லஷ்கர் இ தைபா தான். அதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் இந்த பாகிஸ்தான். ISI என்று சொல்லக்கூடிய இந்த உளவு ஸ்தாபனம் பயங்கரவாதிகளுக்கு எப்பொழுதுமே ஆதரவு கொடுத்து வருகின்றது. அதே லஷ்கர் இ தைபாவினுடைய ஒரு பிரிவான ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அவர்கள்தான் இந்த தாக்குதலை பஹல்காமில் நடத்தியது. ஆனால் இந்த தாக்குதலை நடத்தின அடுத்த நாளே தாங்கள் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பேற்று ஒரு அறிக்கையை விட்டாங்க. அப்புறம் 3 நாட்களுக்கு பிறகு நாங்கள் அதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தானுடைய ஒரு தூண்டுதல், நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணாதீங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளாதீர்கள், அப்படி நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் இது நாங்கள் தான், நம்ம பாகிஸ்தான் தான் உங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்துன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அதையும் நிறுத்தி வச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சந்தேகம் இல்லை, இது வேண்டுமென்றே எங்கள் மீது பழி போடுகின்றார்கள் என்று பாகிஸ்தான் சொல்கின்றது. இது எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இது ஒப்புக்காக தான் சொல்கிறாங்கன்ட்டு. அமெரிக்காவினுடைய National intelligence chief Tulsi Gabbard அவங்களும் சொல்லிட்டாங்க, India வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு நிச்சயமாக அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போருக்கு போகணும்னு சொல்லலை, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அமெரிக்காவுடைய ஆதரவும் நம்முடைய நாட்டிற்கு இருக்கும் என தெரிகிறது. நிச்சயமாக பயங்கரவாதத்தை எந்த ஒரு நாடும் ஆதரிக்காது. இத்தோடு இந்த பஹல்காம் என்பது முதலும் இறுதியுமாக இருக்கக்கூடிய தாக்குதலாக இருக்க வேண்டும். பாகிஸ்தான் இனி ஒருபொழுதும் இதுபோன்ற செயலுக்கு வித்திடக்கூடாது. அமைதி நிலவ வேண்டும்.